இப்போ புதுசாக கட்டியிருக்கிற ஒரு வீட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். வீட்டோட உள்பக்கம் மெயின் டோரு. மெயின் டோரை திறந்தோன்னா ஹால். ஹால் பார்த்தாச்சு. மெயின் டோருக்கு அடுத்து கிச்சன். கிச்சனை பார்ப்போம். Kitchen sink, tiles, chimney, granite platform. பிளாட்ஃபார்முக்கு கீழே ட்ரா. இது மேலே ஒரு சின்ன பாக்ஸு. அடிக்கடி இருக்கிற ஜாமானை இதில் வச்சுக்கலாம். லாஃப்ட்டு, ஷெல்ஃபு, திருப்பி ஹாலுக்கு போகிறோம். ஹால் பெயிண்டிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேசிங்க, இது ஒரு சின்ன பேசேஜு. ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரு பெட்ரூமு, லெஃப்டில் போனால் ஒரு பெட்ரூமு, ரைட்டில் காமன் டாய்லெட். இப்போ ரைட்டில் காமன் டாய்லெட்டை பார்ப்போம். Common toilet. இந்த டைல்ஸ் எல்லாம் 4க்கு 2, வால் டைலு 4க்கு 2, புதுசாக வந்திருக்கு. ஜாயிண்ட் ரொம்ப இருக்காது. ஃப்ளோர் வந்து ஒன்றுக்கு ஒன்று. ஓகே, அடுத்து பெட்ரூம். பெட்ரூம் டோர், இது ஒரு பெட்ரூம்.
மேலே லாஃப்ட்டு கவர் பண்ணியிருக்கு. ஷெல்ஃபு, இந்த ஷெல்ஃபெலாம் பிவிசி டோர் போட்டிருக்கு. ப்ளைவுட்டில் போடுறத விட பிவிசியில் போட்டோம்னா கரையாக முடிக்காது, செலவு பாதி செலவு தான் ஆகும். லுக்கு நல்லா தான் இருக்கும். பெட்ரூம் விட்டு வெளில போகிறோம். அடுத்த பெட்ரூமில் போகிறோம். ஹாலு, அடுத்த பெட்ரூம். இந்த பெட்ரூம் டோர் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதேமாதிரி லாஃப்ட்டெல்லாம் பிவிசி டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஷெல்ஃபும் பிவிசி டோரு. பிவிசி டோர்லேயே கிளாஸ் வச்சுக்கலாம். பீரோவில் அப்படியே கிளாஸ் இருக்குமோ அந்த மாதிரி கிளாஸ் வச்சுக்கலாம். இது அட்டாச்சு டாய்லெட். இந்த டைல்ஸும் 4க்கு 2 டைல்ஸ். வால் டைல் வந்து 4க்கு 2. ஜாயிண்ட் ரொம்ப இருக்காது. இந்த பாத்ரூம் வால் டைல் வந்து புதுசாக வந்திருக்கு, 4க்கு 2. ஃப்ளோர் வந்து 2க்கு 2. இது சாதாரண ஹால் பால்கனிக்கு போடுற 2க்கு 2 டைல்ஸ் தான் ஃப்ளோருக்கு போட்டிருக்கோம். டாய்லெட் ஃப்ளோருக்கு ஆன்டி ஸ்கிட்டு. மறுபடியும் ஹாலுக்கு வர்றோம். ஓகே, இப்போ வீட்டு உள்ளே மட்டும் காமிச்சிட்டேன். இந்த வீட்டோட அவுட்ரு எலிவேஷன் வந்து இன்னொரு வீடியோ அடுத்த வீடியோவில் போடுவோம். இப்போ வீட்டு உள்ள திங்ஸ் எல்லாம் வரப்போகுது, அதனால் ஃபஸ்ட்டு வீட்டு உள்ள வீடியோ எடுத்துட்டோம். இன்னொரு தடவை பார்ப்போம். மெயின் டோரு பழைய மாடலில் இருக்கும். கிச்சன், நடைக்கு கீழே ட்ரா, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஒரு சின்ன பாக்ஸு, சிம்னி. அடுத்தது ஹால் பெயிண்டிங் நல்லா இருக்குது. அப்படியே நேராக வர்றோம். லெஃப்ட்டு போனால் ஒரு பெட்ரூமு. அந்த bedroom loft, shelf, bedroom door, shelf உள்ளே எப்படி இருக்குது பார்ப்போம்.
ஷெல்ஃப் உள்ள. Okay, attach toilet, wash basin, அப்படியே அந்த காமன் டாய்லெட். அடுத்த பெட்ரூம். லாஃப்ட்டு, ஷெல்ஃபு, இந்த பெட்ரூம் டோர். ஓகே, இந்த வீட்டோட அவுட்ரு வந்து எலிவேஷன் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.